வாடா 9.
ஏய் ஏய் வாடா. ஏய் ஏய்
ஓய் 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 ஓய், ஏங்க சோழவாசக்காரர் என்ன ஊரு?
வாடா. ஏய்
நம்ம ஊரா? அட போங்க, என்ன ஒரு அடி அடிக்கிறா, அவன ஒரு அடி அடிக்கிறான்.
ஆஹா
அதுக்கு ஒரு அடிக்கு போய் பாக்கலையா? ஓய் ஓய் ஓய், என்னங்க கொக்கு மரத்துல நிக்கிறான்.
ஏய் வாயை திறக்க முடியல. ஏய் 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 சரி போடா போடா.
வாயை திறக்க முடியல, சூத்தாட யார் நமக்கா கூடியா?
ஆமா எங்க அக்கா விட போடி. ஏய் எனக்கு முன்னால வந்து சபையை அலங்கரித்து மன்னர் வருமா எப்போ வருவா எப்போ இடம் காத்தாங்க.
ஐயா ஐயா, மந்திரி மன்னர் வருவதற்கு முன்பாக மந்திரி வரணும்.
ஏய் ஓஹோ வரணும்.
நான் தானே முன்னாடி வரணும். நீ ஏன் முன்னாடி போக
ஆமா அதான் உண்மை. அதான் உண்மை.
ஐயா அதுல பாருங்க, நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல முடியல போக மாட்டேன்.
ஏய் கேட்கல நான் கேட்காத விட போக மாட்டேன். நான் விடுவதாக இல்லை.
ஐயா, என் பொண்ணு என்ன வீட்டுக்கு கூப்பிட்டான்.
ஆஹா
ஏன்னா ஊர்ல வீட்டுல அரிசியில பருப்புல தோரம் பருப்புல இதே மாதிரி புஷ்டி ராவத்தனம் பண்ணிக்கிற என்ன உட்காந்து கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியா அப்படின்னு என்ன பார்த்து கேட்டான்.
இல்ல. ஓஹோ ஆஹா கேட்டா
நான் வந்து என்ன சொன்னேன், ரேஷன் கார்டு அப்ளை பண்ணா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்.
பண்ணுவேன்.
அதுக்கு அவன் என்ன சொன்னா, நான் அந்த ஃபார்ம்லாம் வாங்கி வந்தேன், நீ போய் போட்டா எடுத்தா அப்படின்னு அவன் சொன்னான்.
ஓஹோ சொன்னா
நான் உடனே நேராக கிளம்பி போன திண்டிவனம் போட்டோ எடுக்கிறதுக்கு.
போயிட்டேன்.
காலைல 7 மணிக்கு போன போட்டோ எடுத்துட்டேன்.
எதுல ஒரே பசி
அப்படியே ஒரே பசி பசி நேரா டீ கடையில் விட போனேன்.
போனேன்.
ஏங்க டீ கடைக்கார் கடையில் என்ன இருக்குது சூடா?
ஆ, சூடா நெருப்பு இருக்குதுப்பா.
அவன் தட்டி வாரியா என்ன என்னங்க இது?
ஏய் ஏமாளி, நீ கேட்கறது என்ன கேட்கறான்?
கடை
டீ கல்ல சூடா எப்படி இருக்கா?
ஆமா,
டீ இருக்கான்னு கேட்கறான். சூடா சூடா என்ன கேட்ட என்ன சொல்லுவாங்க?
சரி எங்க எதுவும் வேணாம், ஒரு டம்ளர்ல பால் எடுக்கணும்.
ஆ ஆ ஆ சரிப்பா.
எங்க ஒரு டம்ளர்ல பால் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் போய் பெஞ்சு மேலே உட்காந்துட்டேன்.
ஏய் உக்காந்த.
நான் அப்படியே தூங்கிட்டேன்.
ஓஹோ அதானே.
நான் நைட்ல ஆட்டாட்டு போட்டேன். ஒரு அரியான பொண்ணு, அழகான பொண்ணு, சூப்பரான பொண்ணு, அப்படியே உங்க அக்கா மாதிரி
ஏய் அழகான பொண்ணு. ஓஹோ எங்க அக்கா, எங்க நான் தான் நாடகம். எங்க அக்கா, எங்க தங்கச்சி.
அந்த மாதிரி பொண்ணு.
ஓஹோ வந்துடு சுத்துங்குது.
அதுவும் அங்க டீ குடிக்க வந்தது. மேல பேங்க்ல அழகா சுத்திங்குது, இது எதிரில் உட்காந்துக்குது.
ஓஹோ வச்சுட்டாரு.
அந்த இவர் பால் எடுத்து வச்சிட்டாரு. அந்த பொண்ணோட தாவாணி வந்து பால் கிளாஸ் மேல முடிக்குது.
ஆஹா பார்த்தேன்
நான் ஏன் பார்த்தேன், என்னடா அந்த பொண்ணோட தாவாணி பால் கிளாஸ் மேல முடிக்குது, நம்ம பால் குடிக்கணுமே.
முடியுது. ஆமா
நான் ஒண்ணு என்ன பண்ணேன், அந்த பொண்ணை சேர்ந்தேன். எம்மா எம்மா உன் தாவாணி தூக்கு, நான் பால் குடிக்கணும்னு சொன்னேன்.
ஏமா ஏமா ஆயா அறிவ நான் போச்சுக்கிற ஒரு அறியாத பொண்ணை சீண்டி ஏமா ஏமா உன் தாவிய தூக்கு நான் பார்க்க.
பால் அறியாத பொண்ணை பார்த்தா தாவணி தூக்கி பால் குடிக்கிறான்.
உடனே இழுத்து போட்டு மொத்து மொத்து மொத்தனாங்க.
போட்டாங்க.
உதவி வாங்கி வலி தாங்க முடியல.
ஆஹா வசதிங்க வசதி.
நேரா போன பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் வந்து நான் ஏறிட்டேன். நான் எடுத்து போன போட்டா அக்காத்துல வச்சு முட்டேன்.
ஆஹா ஏய்
அக்காத்துல வச்சு முட்டேன். உடனே கண்டக்டர் டிக்கெட் டிக்கெட் அவசரத்தை டிக்கெட் எடுத்து பாக்கெட்டு கை விட்டேன்.
எங்கிட்டு? ஆஹா
அக்கத்துல வச்சிருந்த போட்டோ ஓட்டு ஒரு பொண்ணு கால் சந்தில கொண்டு போச்சு.
விழுந்து போச்சு.
அந்த பொண்ணு அன்னைக்கு தான் கல்யாணம் ஆகி மாப்பிள்ளை பொண்ணு நின்னுது.
புது பொண்ணு புது மாப்பிள்ளை நின்னுக்கிறாங்க.
புது மாப்பிள்ளை நின்னுங்கிறாங்க. நான் ஒண்ணு என்ன பண்ணேன், போட்டோ எடுக்க போனா போட்டோ எனக்கு சாவ வச்சுருவான்.
என்ன செய்த? அதான உண்மை.
நான் ஒண்ணு என்ன பண்ணேன், நேரா போய் அந்த பொண்ணு காலு கீழே உட்காந்தேன்.
கீழே உட்காந்து ஒரு அறியாத பொண்ண
அந்த பொண்ணு காலை சேரல. எம்மா எம்மா உன் காலரை தூக்கு, நான் போட்டோ எடுக்கணும்.
ஏமா ஏமா இது நியாயமா? ஒரு பொண்ணு அறியாத பொண்ணு அறியாத பொண்ணு அது பாடம்
ஏண்டா ஏய், நீ உக்காந்துக்கிற வாட்டமே சரியில்லை.
சரியில்லை.
ஏங்க அந்த பொண்ணு என் போட்டோ போட்டு மெரிச்சிக்குது.
ஓ, அது எடுக்கிறதுக்காக.
அப்ப என்ன கேட்கும்?
ஆமா
அதான் சொன்னேன், அம்மா அம்மா உன் காலை தூக்கு போட்டோ எடுக்கணும். ஓ அப்புறம் பிடிச்சி எனக்கு ஸ்டேஷன்ல கொடுக்குறாங்க.
எப்படி வெளியே வந்த?
வக்கீல் வச்சு பொண்ணு வக்கீல்
என்ன வைக்கிற பொண்ணு வைக்கிற
ஏண்டா, ஐயா இரவு சிறுமணி வைக்கலாம் வேணாமா?
தப்பா நினைக்காதீங்க.
ஆ
நான் வச்ச வக்கீல் பொம்பளை வக்கீல், பேரு பொன்னி, பிஏபிஎல் பிஏபிஎல்.
பொம்பளை பொண்ணு தாய்
ஆ
போனால் பார்த்தா யாரு இருந்தாலும் நாடு இருக்க நாடுடைய பெயர் என்ன?
யாரு கூட? ஆ ஏங்க ஓனரு மூணு நாட்டாங்கார வந்து நாடகம் சொன்னாரு.
ஆ
நாடகம் சொன்ன உடனே யாருக்கு என்ன வேஷம் என்ன ஊரு பேரு தெளிவா சொல்லிருக்கணும். இவங்க வெளியே வந்து நின்று நான் யாரு, நான் யாருக்கு போனேன், ஒருத்தன் எங்க ஆத்தா எவனு வச்சிருந்தான்.
யாரு? வச்சிருந்தா.
இதெல்லாம் கேட்டா காலைல 2500 ரூபாய் சம்பளம் யாரு அம்மா ஓ உழைச்சது. ஓ ஆ ஆ ஆ ஆமா, பானிபூரி மசாலா பூரி சோளா பூரி.
போனால் பார்த்தா இந்த நாடு இருக்குது. இருந்தாலும் இந்த நாட்டுக்கு பெயர் மல்லிகாபுரி. ஆமா, இதுல அக்கா தங்கச்சி.
இப்போ இப்போ
இப்போது மாய கோட்டை தென்னங்கொட்டை வேப்பங்கொட்டை.
ஆ பனை மட்டை தென்னை மட்டை வேப்ப மட்டை புளியா மட்டை.
ஆமாடா, யுக்கர
என்னப்பா? ஆ ஆ எது வெண்ணாய்க்கு வர மாதிரியா?
வந்தமா தாளம் போட மாட்டேன்.
வந்தமா ஊர் சோத்து துண்ணுமா சூத்த மூணு உட்காந்து அந்த வெண்ணாய்க்கு வருவாங்க.
தாண்டா தாண்டா தாண்டா
தம்பி தம்பி
உக்காரு.
மைக்க வயசு வாயில போட்டுக்காத,
சபை மரியாதை கொடுக்கலாம்.
மைக்க வயசு வாயில போட்டுக்காத, அந்த சூத்த கீசுருவாங்க ஊர்.
அதானே ஆய்
ஆ ஓ ஆ ஆ ஆ பாரு, உத்தரகண்ட வக்கரகண்ட வாத்தா வச்சா பாடுறா ஓத்தா
ஆனா இப்போது உத்தரகாண்ட வக்கரதாண்ட இரு வல்லவர்கள் அரசா செய்கிறான்.
அடி அடி அடிக்கிறாங்க. அந்த புறம்போக்கு புத்தி இல்ல.
எங்க போன? எங்க போன?
என் கோயில சொல்லு அதுக்கெல்லாம்.
எந்த ஊரை போன? போயிட்டாவி.
அந்த தலைக்கு கை கூட அடிக்க மாட்டேங்குது.
நீ காசு கூட இருந்த போதும். என் தம்பியை பார்க்க சீக்கிரம் ஓடா. என் தம்பி
30 முக்கோடி தேவர்கள்
33 தேவர்கள்.
முப்பத்து முக்கோடி தேவரும் நடுங்க மூலகோரனை கண்டு வணங்கு.
33 தேவர்கள்.
பிள்ளையோர் வணங்கு. அந்த தர தரம் தண்டனிடும் தீரல் தீரல். மாநில தோழனை கண்டு வணங்க மன்னாதி மன்னர் மனம் அது கூலுங்க. என்ன செய்யோர் எனக்கு புகப்பாடு தீரல் தீரல்.
இந்த மாயக்கோட்டை ஆளக்கூடிய உக்கிரதத்தன் தம்பி வக்கிரதத்தன் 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 வருகின்றான். கைவிட்டு வாய்ப்புரைத்து சரராசரி அந்த சராசரி கண்டு
அந்த தர தரம் கண்டு உடல் நடுங்கும் பார்ப்பரிக்கும் வீரர். அந்த நெஞ்சம் கொண்டிட்ட தீரர். இந்த அந்த தர தரம் கண்ணி உடல் நடுங்கும் பார்ப்பரிக்கும் வீரர்.
அருகே இருக்கக்கூடிய காவலனை பார்க்க வேண்டும். காவலா.